மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோரிப்பாளையம் மற்றும் மேலமடை ஆகிய பகுதிகளில் கட்டப்பட்ட வரும் உயர்மட்ட மேம்பால பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஏ வ வேலு கூறுகையில்.
திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றவுடனேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற இந்த தென்னக பகுதிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நெடுஞ்சாலைத்துறைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி தந்தார்கள். அந்த வகையில் தான் திருநெல்வேலியில் இன்றைக்கு புறவழிச்சாலை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சியில் காவேரி மேம்பாலம் ஒன்று கூடுதலாக கட்டப்படுகிறது. தமிழ் வளர்த்த அந்த மாமதுரையில் முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் நூறாண்டு கால கோரிக்கை. இந்த அப்பல்லோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை கட்டுவதும், அமெரிக்கன் கல்லூரிக்கு ஒட்டி இருக்கிற நம்முடைய தெய்வ திருமகன் தேவர சிலைக்கும் பக்கத்தில் இருக்கிற இந்த பாலத்தை கட்ட வேண்டும் என்று நூறாண்டு கால கோரிக்கை. அந்த கோரிக்கை எனவே அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இரண்டு பாலத்திற்கும் அப்பல்லோ மருத்துவமனை சந்திப்பில் இருக்கிற பாலத்திற்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும், இந்த கோரிப்பாளையம் பாலத்திற்கு நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாயும் பணம் ஒதுக்கி தந்தார்கள். முதலமைச்சருடைய திருக்கரத்தாலேயே இந்த அடிகோல் விழா இங்கே நடைபெற்றது. நான் இது இப்போ ஒன்பதாவது முறை நான் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறேன் இந்த பாலத்தை பொறுத்தளவுக்கு. அதே நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாதம் மாதம் ஒரு முறை அவரும் தொடர்ந்து இதை ஆய்வு மேற்கொள்கிறார்கள். பதினைஞ்சு தினத்துக்கு ஒரு முறை எங்களுடைய நெடுஞ்சாலைத்துறைய தலைமை பொறியாளர் அவர்கள் பதினைஞ்சு தினத்துக்கு ஒரு முறை இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்திலே அமைந்திருக்கிற அந்த பாலம் இருபத்தி ஓரு மாத காலம் அந்த பாலத்தினுடைய ஒப்பந்த காலங்கள். அந்த பாலத்தினுடைய நீளம் என்று எடுத்துக்கொண்டால் ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் நீளம் உள்ள பாலம். அது நான்கு வழித்தடம் கொண்ட பாலம். அந்த பாலம் அந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கத்துலேயும் சர்வீஸ் ரோடு ரெண்டும் போடப்படுகிறது. மையப்பகுதியில் ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் என்ற அடிப்படையில் அந்த பணிகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஒப்பந்ததாரை அழைத்து எங்களுடைய கண்காணிப்பு பொறியாளர்கள்லாம் அழைத்து காலையில் பேசிய அளவில் ஒன்றாம் தேதிக்கு மேல் பாலம் எப்பொழுதும் திறக்கலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சரிடத்தில் தொடர்பு கொண்ட அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அடுத்த மாதம், அதாவது டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அந்த இந்த பாலத்தை அப்போலோ மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாலத்தை திறந்து வைப்பதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த இசையை தந்திருக்கிற காரணத்தினால் இன்னும் தொண்ணூற்றி ஏழு சதவீத பாலப்பணிகள் முடிந்துவிட்டது. இன்னும் மூன்று சதவீத பாலப்பணிகள், அதாவது குறிப்பாக வந்து வண்ணம் பூசு, அதாவது பெயிண்ட் அடிக்கிறது, ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறது, விளக்குகள் அமைப்பது, இது போன்ற பணிகள் என்பது மூன்று சதவீத பணிகள். அது வந்து ஒன்றாம் தேதிக்குள் அந்த பணிகள் முடிஞ்சிடும். ஏழாம் தேதி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எந்த பாலத்துக்கு அவர் அடிகோல்னாரோ அவருடைய திருக்கரத்தால் ஏழாம் தேதி அந்த பாலம் திறந்து வைக்கப்படும். கோரிப்பாளையம் பாலத்தை பொறுத்தளவுக்கு இது நூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் பாலம். இதே பாலம் இந்த தேதியிலனா கூட நாங்கள் திறந்து வச்சிருப்போம். இடையிலே வந்து அமெரிக்கன் கல்லூரியை சார்ந்த நிர்வாகம் நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். நில எடுப்புக்கு நாங்கள் பணம் கொடுக்கிறோம் என்று சொல்லி கூட அவங்க நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இதில் கொஞ்சம் நீதிமன்றம் வரைக்கும் இருந்தது. அதனால் ஒரு ஆறு மாதம் காலதாமதமாகிவிட்டது. ஆனால் ஆறு மாதம் காலதாமதம் ஆகினாலும் சரி, ஒப்பந்தார் அழைத்து அப்பப்பொழுது நாங்கள் அவங்களுக்கு கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் அவர்களும் வேகமாக பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களையும் கூப்பிட்டு நான் பேசினேன், இந்த பாலத்துக்கு நாம் தேதி வைக்கணும், எப்போ முடிச்சு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் பொங்கலுக்கு முன்னால் நாங்கள் இதை முடிச்சு கொடுத்துட்றோம், பொங்கலுக்கு முன்னால் இந்த பாலத்தை முடித்து கொடுத்து விடுகிறோம் என்று ஒப்பந்ததாரர் ஒரு ஒப்புதல் தந்திருக்கிறார்கள். எனவே இந்த பாலம் முடிந்த பின்பு மீண்டும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இந்த பாலத்தையும் முதலமைச்சர் அவர்கள் இங்கே மதுரைக்கு வந்து நேரடியாகத்தான் இதையும் திறந்து வைப்பார். அதனால் அந்த பணிகளை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்துல வார வாரம் இந்த கோரி பாலத்தை பொறுத்தளவுக்கு வார வாரம் நீங்கள் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய தலைமை பொறியாளர் சத்யபிரகாஷ் அவரிடத்தில் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் வந்து வார வாரம் வந்து இந்த பாலப்பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கு வேண்டிய உதவிகள் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் கோரிப்பாளையம் பாலத்தை பொறுத்தளவுக்கு ஒப்பந்தாரர் இடத்துல ஒப்புதல் கொடுத்த அடிப்படையில் பொங்கலுக்கு முன்னால் முடித்துவிடு என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னால் முதலமைச்சருடைய இசைவை பெற்று கோரிப்பாளையம் பாலமும் திறக்கப்படும்.
சார், இப்ப கட்டப்பட்டு வரக்கூடிய பெரும்பாலான பாலங்கள்ல வந்து விபத்து அளவுக்கு அதிகமாக நடக்குது சார். முறையான திட்டமிடுதல் இல்லை, வளைவு அந்த ஏறக்கூடிய இடங்கள்ல திட்டமிடுதல் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு.
அது பழைய அந்த பத்தாண்டு காலத்தில் நடந்த பணிகள் அப்படி தான் இருந்ததுன்னு சொல்லி நான் பத்திரிகைலாம் படிச்சிருக்கிறேன்.
இப்போல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோட் சேஃப்டி, ரெண்டாவது பால பாதுகாப்பு என்று ஒரு தனி ஒரு விங்கியை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்த பிற்பாடு அறிவிப்பு செய்து பால பாதுகாப்பு அப்படின்ற அடிப்படையில் இப்போ அவங்க வந்து கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் கொடுத்தா தான் முதலமைச்சர் திறக்க வருவார். அப்படி ஒரு விங்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த விபத்தை குறைப்பதற்காக பாலங்கள் தரமாக கட்டப்பட்டிருக்கிறதா, தரத்தோடு கட்டப்பட்டிருக்கிறதா, குவாலிட்டி கண்ட்ரோல் இவைகள்லாம் முறையாக இருக்குதான்னு பார்த்துட்டு அவங்க சர்டிஃபிகேட் கம்ப்ளீட் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் பாலத்தை நாங்கள் இப்போ திறக்கிறோம். இப்போ கூட சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரில் ஒரு நீண்ட நெடிய பாலம், அதாவது பத்து புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் உள்ள ஒரு பாலத்தை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அதை போகிற போது கூட முதலமைச்சர் கேட்டார், ஏற்கனவே வந்து கோயம்புத்தூரில் சில பாலங்கள்லாம் நம்ம எதிர்கட்சியாக இருக்கும்போது விபத்துகள்லாம் இருந்தால் படிச்சோமே, இந்த பாலம் இது எல்லாம் முழு சேஃப்டியோடு நம்ம செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன காரணம்னா, மேலே போகிற இது பார்த்தீங்கன்னாக்கா மலையிலே பயன்படுத்துகிறது. அதாவது ஒரு வளைவு இருக்குன்னு சொன்னால் மலையில் என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அமெரிக்கன் டெக்னாலஜி. இப்போ இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே அமெரிக்கன் டெக்னாலஜியை நான் பயன்படுத்துகிறேன். என்னென்னு கேட்டேன்னா அந்த ரோலர் கிராஷ் பேருங்கிற ஒரு சிஸ்டம். அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நகரப்பகுதியில் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பு சட்டங்கள் தான் போடப்பட்டிருக்கும். இப்போ அப்படி கிடையாது. இரும்பு சட்டங்களை பொறுத்து அதே நேரத்தில் ரோலர் என்ற ஒரு பிளாஸ்டிக் தன்மை உள்ளது. அது அது கிட்டத்தட்ட இருபது டன்னு போய் அடித்தாலும் உனக்கு பிச்சுக்காது. அது அப்போ அது என்ன கேட்டிங்கன்னா, அது மேலே மோதனம்னாக்கா அது மறுபடியும் ரோட்டில் தான் கொண்டாந்து விடும் மொழியை வெளியே தூக்கி போடாது. அது அதை வந்து என்ன பண்ணிக்கிறேன், நான் இப்போ அந்த கோயம்புத்தூர் பாலத்தில் அதை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். முதலமைச்சர்கிட்ட கூட வண்டி வண்டியில் நிறுத்தி சொன்னோம், நம்ம இது நியூ டெக்னாலஜியில் பயன்படுத்தியிருக்கிறோம். அது போன்று ஏன்னா பாலங்கள் நீங்கள் சொல்கிற விபத்து என்பது பாலங்கள் வளைகிற போது ஏற்படுறது தான் அந்த விபத்து என்பது. எங்கேயாவது பாலம் வளையுதுன்னாக்கா அந்த இடத்துல தான் அந்த விபத்து ஏற்படுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ரோடு கண்டிஷன்றது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்பாசிட்டில் எண்பது கிலோமீட்டர் போன மாதிரி போகிறதில்ல நம்ம சகோதரர்கள்லாம். ஒரு எக்ஸலண்ட்டாக ஒரு மிரி மெரிச்சு போடுறாங்க, என்ன மீட்டர் போகுதுன்னு தெரியாது அவருக்கு. பாலத்தில் அப்படி வேகமாக போகிறோமோ இப்படி விபத்துகள் ஏற்படுவதை அறிந்து இப்போ நான் நான் சொன்ன இந்த நியூ டெக்னாலஜி நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதனால் வந்து பாதுகாப்பான பாலம் தான் கட்டி கொண்டிருக்கோம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.